ஆண் நடிகரை கூட விட்டு வைக்கல, அவங்களுக்கு கூட இந்த மாதிரி தொல்லை கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கேரளாவுல நடந்திருக்குன்னு ஒரு பகீர் குற்றச்சாட்டு இப்ப வெளியாகிருக்கு. இதனால எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் இந்த கொடுமை நடந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மை வெளியாகிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். மலையாள திரையுலகில வெடிச்சிருக்க பாலியல் சர்ச்சை தோண்ட தோண்ட பூதகரமா வெளிவந்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். பட வாய்ப்புகளுக்காக நடிகைகளுக்கு நடிகர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் அடுத்தடுத்து தொல்லை கொடுத்த பல விஷயங்கள் இப்ப வெளியாகிருக்கு. ஒவ்வொரு நடிகையும் தனக்கு நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேரளாவுல செயல்பட்டு வந்த அம்மா அப்படிங்கிற அமைப்பு இப்ப வந்து இல்லாமையே போயிருச்சு. சொல்ல போனா இந்த பதவியில இருந்த மோகன்லால் அவரு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியும் கேள்வியும் எழுப்பியிருக்குன்னு கூட சொல்லலாம். மலையாள இயக்குனர் ரஞ்சித் அவர் மேல நடிகை ஒருத்தர் வந்து பாலியல் புகாரை வச்சாங்க. இது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில ஆண் நடிகர் ஒருத்தர் இயக்குனர் ரஞ்சித் அவரு என்ன ரொம்பவே கொடுமைப்படுத்தினாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அடுக்கி வச்சிருக்காரு. மலையாள நடிகை ரேவதி சம்பத் அவங்க அம்மா அமைப்பின் பொது செயலாளராக இருந்த இயக்குனர் சித்திக் அவரு தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா சொன்னாங்க. இதை தொடர்ந்து சித்திக் அவரு பொது செயலாளர் பதவியில இருந்து அவரே ராஜினாமா பண்ணிட்டாரு. இன்னொரு நடிகரான ரியாஸ்கான் அவர் மேலையும் குற்றம் சாட்டி இருந்தாங்க. அவரை தொடர்ந்து வங்காள நடிகை ஸ்ரீலேகா மித்ரா அவங்களும் கலாச்சித்ரா அகாடமியோட தலைவர் பொறுப்புல இருந்த இயக்குனர் ரஞ்சித் மீது பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்த நிலையில இப்ப ஆண் நடிகர் ஒருத்தரும் அவர் மேல குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என ரொம்பவே தொல்லை கொடுத்தாரு. cinema வாய்ப்பு தேடி இயக்குனர் ரஞ்சித் அவரை நான் அணுகுனேன், கட்டாயப்படுத்தி என்னை வந்து ரொம்பவே தவறா நடத்தினாரு, தவறான புகைப்படங்களை எல்லாம் எடுத்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணாரு, இப்படிப்பட்ட கொடுமைகளை எல்லாம் எனக்கு ரஞ்சித் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு பகீர் குற்றச்சாட்டு ஒண்ணு முன் வச்சிருக்காரு. இதை பார்த்து எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி புகைப்படங்கள் வீடியோக்கள் எல்லாம் எடுத்து ரொம்பவே அவமானப்படுத்தினாரு, அவரோட தோழிகளுக்கெல்லாம் அனுப்பி என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்தினாரு. தனக்கு நடந்த இந்த கொடுமையான விஷயத்தை வந்து இப்ப அந்த நடிகர் உடைச்சு பேசியிருக்காரு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து மலையாள திரையுலகில ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கேரளாவுல நடைபெற்ற இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பின்னணியில சில முன்னணி நடிகைகளும் உடந்தையா இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. முன்னணி நடிகர்கள் செய்யும் தவறுகளை இதுவரைக்கும் வெளிக்கொண்டு வராம இருந்ததே அவங்க தான் அப்படின்னும், இளம் நடிகைகள் மற்றும் பார்வதி போன்ற சிலர் மட்டுமே இதுக்காக குரல் கொடுத்து வருவதாகவும் சொல்றாங்க. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இன்னும் இந்த கேரள வழக்குல என்னெல்லாம் வெளிவர போகுது, என்னெல்லாம் சொல்ல போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இது உண்மையா, இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன் வச்சிருக்காங்க, உண்மையா அவங்க மேல தவறு இருக்கா, யார் சொல்றது உண்மை அப்படின்னு தீவிரமா விசாரணையும் போயிட்டு இருக்கு. தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் இதுக்கான நடவடிக்கைகளும் எடுப்பாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப எல்லாருமே ஒரே போல அவங்களுக்கு நடந்த உண்மைகளை சொல்லிட்டு இருக்காங்க. இதனால விசாரணைகளை இன்னுமே தீவிரப்படுத்தி இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய cinema தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.